வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
ஒரே யூனிஃபார்ம், ஒரே நாள், பேப்பர்களோ முந்தி முந்தியான்.
ம். ஆனால் எங்களோட பேப்பர்காரங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. ஏன்னா நாங்கள்
எங்களுடைய பேப்பர் கடை பாவம். அவர் நான் பேப்பர் கடை கொண்டு ஓ இருக்கு தம்பி நான் வச்சிருக்கிறேன் என்றார்.
அவருக்கு தெரியும்
அவர் எனக்காக எடுத்து வச்சதார் அந்த அப்படின்னு சொல்லாமல் இருக்கு இருக்கு நான் கொண்டு கொண்டு தேடி எங்கேயோ கொண்டு போய் பின்னுக்கு வச்சிருக்கிறேன், இப்போ எடுத்து கொண்டு வந்தார்.
பார்த்தீங்களா?
நான் மறந்து வாங்கி வைக்கணுமெண்டு
அவர்கிட்ட நம்பரை எடுத்து வச்சிருந்தா அங்கே போயிருந்தாலும் எடுத்து வீட்டில் வச்சிருந்தேன்.
முந்தி அது நான் போய்க்கு அந்த அவன் பக்கத்து கடைக்காரட்டான் கொடுத்துட்டு வரேன் நான். அது சில வேளை பிந்தி போடுறோன்னு போட்டு நான் இந்த முறை அவர்கிட்ட சொன்னா வந்துட்டேன்.
ஆ
சரி, ஞாயிற்றுக்கிழமை என்ன 30/3/2025 பங்குனி நாளுக்குரிய பத்திரிகைகள். நாடு நடப்பு இணைஞ்சு சொல்கிற யாருன்னு தெரியும் தானே. நாங்கள் இப்போ தொடர்ந்து வாசிக்கிறோம்.
முருகனும் சின்னாவும்.
இப்போ அதாலே ஒரு நடுக உறவுகளுக்கு அப்படி சொல்ல வாசிங்களா மூன்றாம் நாள் அப்புறம் வந்துட்டு இதுக்கு வேந்த ஒரு கதை.
ஆ ம்.
பிரதமர் மோடியை சந்திக்க தமிழ் கட்சிகளுக்கு நேர ஒதுக்கீடு உறுதி செய்தது இந்திய தூதரகம். நல்ல விஷயம்.
நீங்களும் போய் கதைங்க.
நெடுகத்தான் கதைக்கிறீங்க, கதைக்கிறது வடிவாக கதைங்க. இப்போ அதில் கதைச்சிட்டு இப்போ இந்த நீ ஒன்று கதைங்க, நீங்கள் ஒன்று கதைங்க, நான் ஒன்று கதைச்சு கதையாதீங்க. ஒற்றுமைகளை இல்லாட்டி கதையாமல் இருந்தாலும் நல்ல.
இல்லாட்டி கதைக்காமலே இருங்கோ. ம்.
ஓ அது நல்ல என்ன.
இல்லை இல்லை, எல்லாமே அப்படி தான் செய்கிறேன்.
ஓ இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்தாகும்.
நீங்கள் போய் என்ன பிரயோசனம்? ம்.
வடக்கில் இன்று சூரியன் சுட்டரிக்கும். சுட்டரியாம என்ன செய்யுது? இன்றைக்கு என்ன எரிப்பு சு.
என்ன வெயில் அப்பா.
ஆனால் அந்த மழை முடையில பெய்யாட்டி ஐயோ இட்டுக்கிற உழு வேத்து.
இந்த இப்பயும் புழுக்கமாக தான் இருக்கு.
அதான் அந்த தனிமை நோய் குணங்கள் காய்ச்சல் குணம் மாதிரி என்ன ஆனையரகு உப்பளத்தில் உற்பத்தி ஆரம்பம்.
உப்பு
உப்பு உப்பு உப்பு.
ஏ ம்
ஆனால் உண்டு ஆனையரகு உப்பு ரஜன் லுணு ஆகியது.
ம்.
பேர் ரஜ லுணு.
லுணு. ம். லுணு லுணுண்டா உப்பு.
அதே என்ன அப்படி லுணுண்டா உப்பு?
ரஜன்னு சொன்னால் பேர், உப்போட பேர் ரஜ லுணு வச்சிருக்காங்க.
அதே என்ன அப்படி?
வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க.
ஏன் ஆனாரம் தானே வந்தது? இது ஆனரம் உப்புண்டா முந்தி ஃபேமஸ்.
ஆனால்
ஆன காங்கேசன் சீமேந்தன் தான் அடிக்கிறது சரியோ இப்போ முந்தியும்.
ம். ஆ.
இப்போ இது இப்போ வந்து இனி என்னண்டு வரும்?
ம்.
இனி
இது ரஜ என்று சொல்லி நீங்கள் வாசிக்கலாம் சிங்களாக்கள், தமிழாக்கள் ராஜா ராஜான்னு வாசிச்சா சிங்கள.
ராஜாண்டு வாசிக்கிறான். ராஜா சரி, ராஜா லுணு என்று சொல்ல அது ஆனையரகு உப்புன்ற பேருக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சந்திரசேகர் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், இன்னும் 3 மாதத்துக்குள்ளே நான் இது மாதக்கணக்கு மறந்து போனேன், கொஞ்ச நாளுக்குள்ளே தான் அதை ஆனையரகு உப்பினை போடுகிறோம் என்று. அதே நான் முதலே போட்டு விட்டால் அரசாங்கங்களும் நீங்கள் இம்மியும் இடமில்லை என்றும் இல்லையே.
<laughs>
தமிழ் பிரதேசம் நாங்கள் இப்போ பிரிவினவாதம் கதைக்க இல்லை. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் இப்படி அந்த பிரச்சனைகளை கொண்டாடுறது. தமிழ் பிரதேசத்தில் இருந்த ஒரு தொழிற்சாலை, தமிழ் பிரதேசம் தமிழ் வேலைக்காரர் தான் முந்தி செய்த ஒரு தொழிற்சாலை, தமிழ் ஆளுகைக்குள் இந்த எங்கட மாகாணத்துக்கான கிடக்குது. அப்போ முந்தி இருந்த உப்பை அதை திறக்கிறீர்கள் போய். சரி, முந்தி இருந்த பேர் முந்தி ரஜாண்டு இருக்கே இல்லை, முந்தி ஆன ரூபம் தான் இருந்தது. சரி, இப்போ அதை செய்கிறீர்கள். அதே வேற வச்சு விட்றான்டாப்பா தமிழ் இதுக்குள்ள தமிழ் உப்பு கொண்டா பேருந்து என்னதுக்கு பேருந்து அதுக்கு பேருந்து ரஜ நுணு இல்லை என்னது? அப்போ நான் நினைக்கிறேன் வடக்குக்கு உப்பு அதை கொடுக்குறேன் இல்லையோ, இல்லை அங்கெல்லாம் போகுமா சிங்கள அப்படியோ தெரியாடா.
<laughs> வேற வேறு வேறு தனியார் கம்பெனிகளும் செய்து தானே நாங்கள்.
ஆ என்ன கொம்பனி செய்தா இது அரசாங்கம் தான் செய்திருக்கு.
இது அரசாங்கம். இப்போ தனியார் ஆக்களும் அடிக்கிறாங்க அங்கே.
ஓ அடிக்கிறாங்க.
ம்
அதே ராஜாண்டா கிடக்கு அந்த இதில் நாங்கள் வாசித்தா ராஜாண்டு வாசிக்கலாம்.
ம் ம்.
ராஜா, அப்போ ராஜா உப்பு என்ன ராஜா ஆனர் உப்புண்டு வேற ஒன்று கேட்டுக்கிறாங்களோட.
ஓ.
சரியோ, சரி பாப்போம் என்ன நடக்குன்னு.
ம்.
எனக்கும் அது கவலை.
ராஜா சோல்ட்.
இப்படித்தான் இந்த கலாச்சார மண்டபத்தின் பேரும் வந்தது. பேர் திருவள்ளுவராகி வச்சுக்கிறீங்க.
ம்.
என்னடா அதை ஏன்டா போடைக்க யோசிக்கிறேன் இல்லையோ என்ன, எனக்கு ஒன்றும் விளங்கையில். அது உண்மையாக தான் விளங்கையில். இது இப்போ இந்த சத்தியம் பண்ணுறோம் தான் உண்மையாக விளங்கையில் எனக்கு என்ன நடக்கிறன்றது சில பல விளங்குறேன் இல்லை எனக்கு.
<laughs>
இது ஏன் இப்படி செய்கிறவங்கள அதை என்ன சொல்லுங்களையாக்கள் முதல் அந்த ஆய்வு செய்கிறேன், என்ன செய்வோம் அந்த முன்னுக்கு தாரி என்ன பிரச்சனை வரும் அப்படி எல்லாம் யோசிச்சா ஒரு பிரச்சனை வராடா.
ம்.
குறிப்பிட போய் ஆ சோ போடும் ஆயிரம் ஒரு போடும் ஆ சரி போடணும்னு விட்டுட்டு வர வேண்டிய பேருந்து வெளி வந்தப்போ தான் யோசிக்கிறோம். ஒரு கேட்டோன்னு என்ன இது, நாங்கள் ஒன்றும் சும்மா இந்த இனவாதம் கனவாதம் கதைக்கே இல்லை இல்லை இதுபோல் யோசிச்சு விட்டா பிரச்சனை முடிஞ்சு.
ம்.
என்ன
கரைச்சல் வராது.
தேர்தல் சட்டத்தின் பிரகாரமே வேட்புமனுக்கள் நிராகரிப்பு, மேலதிக தேர்தல் ஆணையாளர் அச்சுதன் தெரிவிப்பு. அது சொல்லி அதெல்லாம் இந்த இங்கே மட்டும் இல்லையாப்பா, இலங்கைக்கு பூராவும் நடந்ததுதான் தேர்தல் வாக்களிப்பு பிரச்சனை நிராகரிப்பு அப்படி தான் செய்த நாங்கள்னு சொல்லிட்டார். அப்போ அவுட் தான் வேணுமென்னு சரி, அப்போ அவுட்டு எல்லாம் அப்போ போட்டோ காப்பியும் விட்டு
உங்களுக்கு வேணுமென்றும் செய்யலை. விக்கெட் அவுட் தான் போல. எல்லாம் அவுட் தான் போல.
எல்லாம் அவுட் தான். வலுப்பெறுகின்றனர் விடுதலை புலிகள், பதறுகிறார் அஜித் பி பெரேரா. சர்வதேச ரீதியில் விடுதலை புலிகள் மீண்டும் எழுச்சி பெறுவதற்கு சாதகமான சாத்தியங்கள் தென்படுகிறதாக பதறுகிறது எனக்கு என்று சொல்லியிருக்கிறார் பி பெரேரா. இவரை முதல் பிடிக்கணும்.
<laughs> பிடிச்சி கேட்கணும்.
இங்கே வா, எங்கே பதறணும்? சரி, என்னத்தை கண்டு பதறீ? இருங்கோ இருங்கோ வாங்கோ, எங்களுக்கு சொல்லுங்கோ, தண்ணி கொஞ்சம் குடியுங்கோ, என்ன பிரச்சனை உங்களுக்கு, எங்கே கண்ட நீங்கள் உண்மையாக கேட்கணும்.
தண்ணி கொஞ்சம் குடிங்க.
என்ன எங்களுக்கு நல்லா இருக்கும், நாங்களும் பதறோம், எங்களுக்கு பதறது இப்போ இவர் சொல்ல நாங்கள் என்னடா இது என்ன ஒன்றும் விளங்குது எனக்கு.
சொன்னா எங்களுக்கு நல்லா இருக்குன்னு தானே. ம்.
உண்மையாக எனக்கு கணக்க விஷயங்கள் இப்போ விளங்காமலே இருக்குது. விளங்கா இருக்கிற நல்ல போலேயும் கிடக்குது. ஏன் கரைச்சல் ஏன்னு ஓ தமிழ்நாடு சில சத்தியமாக
பரவாயில்ல, நல்லா தான். ம். ஓ, தமிழ்நாடு போய் சொல்கிறேன்
அவரும் அடிக்கடி சொல்கிறார். அது மாதிரி நாங்கள் எங்களுக்கும் அந்த பாசான் வருது விளங்கையில் விளங்கு உண்மைதான், ஒன்றும் விளங்குது இல்லை சில விஷயங்கள். என்னடா என்ன அறிவுக்கு எங்களுக்கு எங்களுடைய அறிவுக்கு எட்டுது இல்லை.
ம். ஏன் இப்படி நடக்குதுண்டு.
இங்கே சுன்னாகம் கந்தரோடையில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞர் உயிரிழப்பு.
சின்ன பொடி
சின்ன பொடியன், இவ்வளோ ஸ்டைலான பொடியன், இவ்வளோ வளைவான பொடியன் இல்லையே, ஒரு அச்சா பொடியன். எங்கே பாரு, முகத்தை பார்க்க இவ்வளோ நல்லா இருக்கு.
மோட்டார் சைக்கிளில் போய் விழுந்து செத்துக்கிறானாப்பா.
ஐயோ எங்கே போனானடா இவங்களாத்தே.
இங்கே அண்டு கொழும்புலேயும் ஒரு ஆள் சொன்ன தெரியுமா, ஆக்சிடென்ட் உண்டு அடித்து கொண்டு அந்த கிளாஸில் வந்து டொப்புவான் அந்த பொடியன்.
என்ன ஓ என்ன
சரியா, எக்ஸாம் எழுதிட்டான், 7 எக்ஸாம் எழுதிட்டான், இன்ஜினியரிங் கிடச்சிட்டுது யூனிவர்சிட்டி.
மேக்ஸ் இன்ஜினியரிங்கா கிடைச்சிட்டது. கேம்பஸு போக ஆள் இல்லையா?
இப்போ அவன் செத்தது அப்புறம் ரிசல்ட் வந்தது. அப்போ இன்ஜினியரிங் கிடச்சிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை.
இன்ஜினியர் போக ஆள் இல்லை.
கொழும்புல என்னென்னா ஃப்ரெண்ட் ஆக்களை ஏற்றி கொண்டு போய்
சும்மா அவன் ஒரு நல்ல பொருள் இல்லையா? அவனுக்கு மோட்டைக்கிலே ஓட தெரியாது, மோட்டைக்கிலே இல்லையா? பாடாண்டு இழுத்தோடு போகிறவங்களாம் கொண்டு. என்ன கொடுமையடா.
அப்போ கதை முடிஞ்சு.
என்ன கேட்கணும், என்ன தரகிலையெல்லாம் சுற்றி கொஞ்சம் என்ன வேர்க்க தூங்கிட்டு.
நல்ல டேலண்டான பொடியனா இப்படி நடக்குது.
சு ஏழாலே தெற்கு மயிலங்காட்டைச் சேர்ந்த சிவராசா பிரவீன், வயது 19. விபத்து சம்பவம் தொடர்பில் சுண்ணாம்பு விசாரிக்கிறார். இது வேக கட்டுப்பாடு எங்கண்டையாக்களே என்ன? சரி, என்ன செய்யலாம், எல்லாம் போ.
ம்
அரசியல் கைதிகள் விடுதலை உடனடியாக சாத்தியமில்லை.
ம்
வவுனியாவில் அமைச்சர் பிமல், இவர் தான் பதறினவரோ இல்லை.
இல்லை மற்ற அங்கால வேற ஒரு சாவம் கிடந்த முன்னால்
ஓ
கீழே வாசிக்கலையா, மயங்கி விழுந்த ஒருவருடைய.
மயங்கி விழுந்தவர் உயிரிழப்பு.
ம்
தலைமன்னார் கடற்பரப்பில் மிதந்து வந்த கஞ்சாப்பதிகள். இப்போ கஞ்சாப்பதிகள் மிதக்குது, மிதந்து தாங்களே வருது. இப்போ கொண்டு அதோட பாதை தெரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வருவோம், நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்கன்னா அதுவோட மிதந்து வருது.
கஷ்டப்படுறீங்க
மிதந்து வந்து கரையில் வந்து கிடப்பினும் கிடக்க பேருந்து நீங்கள் எடுத்து செய்யலாம்.
என்னமோன்னு கேள்விப்பட்டு கொழும்பு போய்க்கான் முன்னால் 10 கிலோ பிடிச்சி போட்டு 100 கிலோ,
முன்னால் 10 கிலோ கிடக்காம், அப்போ பின்னால் 100 கிலோ இருக்குமா. 10 கிலோ கொண்டு போவாங்களா, 100 கிலோ விற்று போடுவாங்களா? அப்போ என்ன
10 கிலோ பிடிக்க 100 கிலோ கொண்டு வருவாங்க.
ஓ அங்கே கதைக்கிறாங்க. இதெல்லாம் கொழும்பில் சும்மா சாதாரணமாக கதைக்கணும். அது எல்லாம் பற்றி நீங்களே நாங்கள் இல்லையே அப்போ இப்படி எல்லாம் எனக்கு கவலையாக இருக்கு, கவலையாக கிடக்கு. எது 10 கிலோ புடி வெட்டை தான் நீங்கள் கவலைப்படுறீங்க. அட 10 கிலோ புடி வெட்டை பற்றி சந்தேகப்பட நான் அதை பிடிச்சிட்டாங்க. 10 கிலோ 10 கிலோ 10 கிலோ பிடிச்சது சந்தேகப்படுறீங்க. 100 கிலோ ஊருக்கா ஒரு தெரியுமே உங்களுக்கு போகுது தெரியுமே என்றாங்க. சும்மா சிம்பிளாக யாருன்னு தெரியாத கதைக்கிறாங்க கேட்க. 100 கிலோ அங்கால போகுது, நீங்கள் 10 கிலோ பிடிச்ச பற்றி சந்தேகப்பட்டு நிற்கிறீங்க. இப்படி நடக்குது.
இப்படித்தான் நடக்குது.
அப்போ என்ன கொடுமையடா இது. அதான் நான் ஒன்றுமே விளங்கியது. இதுதான் சொல்லலாம், ஒன்றும் விளங்கவில்லை. இம்மியும் இடம் இல்லை மாதிரி மூளைக்கு எதுவித விளக்கமும் இல்லை இருக்கு.
No comments.
No comments.
ம்
கணக்கு கதைச்சா வந்து 4 மணி போய் கிடக்கும்.
தெரியல, 4ஆம் மணி போயிடாது.
இல்லை 4 மணின்னு சொல்லி கொண்டும் கிடக்கூடா.
உயரமாக கட்டிட்டாங்களோ தெரியல சில நேரம்.
ஐயோ நான் வேற இல்லை. ஐயோ என்ன இந்த ட்ரெயினுக்கே போகலாம் கிடக்குது.
ம்
குஜராத்துக்கு முதல் வெற்றி, மீண்டும் விழுந்தது மும்பை. ஐயோ வீதியில் பயணித்த பெண்ணிடம் தங்கச்சங்கிலி அபகரிப்பு, விரைந்து செயல்பட்ட போலீசார் சந்தேகநபர்கள் கைது.
ம்.
தருமபுரத்தில் பிடிச்சி திட்டத்தை பிடிச்சி போட்டாங்களா தெரியுமா? உடனே போலீஸ் அப்படிதான் இருக்கணும்.
புடிச்சிட்டாங்களா என்ன? ஆ.
போலீஸ் அண்ணன், போலீஸ் நண்பர்கள் எங்கள் போலீஸ் உண்மையாக மக்களுக்கு நண்பர்கள், அது அப்படி தான் இருக்கணும்.
ம்.
என்ன ஒட்டு பயம் இருக்கக்கூடாது. நாங்கள் டக்குன்னு போலீஸ் வந்தா உடனே புட்டிக்கணும். என்ன புட்டிச்சால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், அவங்க இருக்கிறாங்கடா எங்களுக்கு ஆக்கள் பேருந்து என்ன நாங்கள் வடிவாக இருப்போம்டான்னு.
புடிப்பாங்க. ம்.
என்ன செல்வ சன்னதியான வருடாந்த கும்பாபிஷேகம் துவங்கிட்டு கும்பாபிஷேகம் மீள ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
ஆனையிறவு உற்பத்தி உப்பு இது இருக்க வாய்ப்பு என்னென்று தேசிய உப்பு நிறுவனத்தின் ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலையில் மேசை உப்பு உற்பத்தியை ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த தூள் உப்பு என்னடா சாப்பிடக்கு நிகழ்வு நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி யாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துன் அவரும் வந்துக்கிறேன்.
ம். ம்.
நெத்தி ஹெந்துன் நெத்தி ஹந்துன் நெத்தி கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் எங்கிட்ட சந்திரசேகர் ஐயா போயிருக்கிறார் ஆகியோர் பங்கேற்று இந்த நிகழ்வு.
கந்துன்னத். ம். அவர் ம்.
அது அவ்வளோதான் கிடக்கு. அதுலேயே நான் அந்த பேரை பெரிய வருமோ அது அவங்கள அதையும் போயிட்டு சரி இந்தா சங்குநாத்தை வச்சுக்கொள்ளும். இதால் அரசாங்க ஊழியர்கள் சம்பளம்
முக்கியமான ஒற்றுமையும் ராஜேந்திரம் இல்லாத தமிழ் எம்பிக்கள் இதுகள் கொஞ்சம்.
ஆனையிறவு உப்பு என பெயரிடுக சிறிதரன் நம்பி அவசர கடிதம் என் முதல் தெரியாது.
ம். ம்.
அப்போ அதான் சொல்கிறது, இவையும் கூப்பிட்டு கதைக்கணும், எல்லாரையும் கூப்பிட்டு கதைக்கணும். இதோடெல்லாம் ஒரு சின்ன விஷயங்கள் செய்ய நான் என்று செய்யக்கூடாது. இல்லை 4 பேர் கூடி செய்யணும். அதான் வீட்டில் ஒரு திருமணங்களோ ஏதோ நடக்க 4 பிள்ளைகளை கூப்பிட்டு கதைக்கணும்.
ம்.
சும்மா தங்கள் பாடல முடிவு எடுக்கிறது இல்லையே.
இதான் கரெக்ட்.
ஓ சவரங்களுக்கு ஒன்று நடந்தால் எல்லா சவரங்களுக்கும் தெரியணும்.
ம்.
இது ஒன்றுக்கும் நடக்கிற ஒன்றுக்கும் தெரியாது. எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி நோட்டீஸ் கொண்டு வந்து கொடுக்குறோம், இந்தாங்க அண்ணா மகனுக்கு கல்யாணம் நேரம்
அப்போ என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யல.
ஒன்றும் செய்யலாது.
ம்.
அப்போ இது எங்களை கூப்பிட்டு கதைச்சிருந்த கட்சிகளை என்ன அஞ்சு பேர் ஆணையர் ஒப்பு என்னும் அடையாளம் பெயரை உறுதி செய்யுமாறு கோரி பாராளுமன்ற உறுப்பினர் தமிழரசு கட்சி பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞான தலைவரோடா பாராளுமன்ற குழு தலைவர் மற்றும் தொழில் முயற்சியாமை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார்.
ம். ம். ம்.
சரியோ? வடக்கு மாநிலத்தின் கைத்தொழில் பொருளாதார அடையாளங்கள் ஒன்றான ஆணையர் உப்பளத்தை மீள ஆரம்பித்தமை காலத்தின் தேவை. 1937ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஆணையர் உப்பளத்தில் 1938ஆம் ஆண்டில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஏறத்தாழ 9 தசாப்தம் பாரம்பரியம் மிக்க ஆணையர் உப்பளத்தின் செயற்பாடுகள் இன்று நேற்று முற்பகல் 29ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது.
ம். ம்.
மகிழ்ச்சி அளித்தாலும் ஆனையிறவு உப்பு என்ற அடையாளம் பெயர் ரஜர் ருணு என மாற்றப்பட்டு உள்ளது. கிடைக்கும் தகவல் கவலை அளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. வட மாகாணத்தின் கைத்தொழில் போட்டை இதில் அவன் செய்வினோன்னு சொல்லிக்கிறேன், பார்ப்போம் என்ன.
ம்.
உறுதி செய்யப்படும் உப்பினை ஆனையிறவு உப்பு என்ற பாரம்பரிய பேருடனே விற்பனை செய்வதை உறுதி செய்யுமாறு தங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று போட்டுக்கிறேன்.
ம்.
சரி, கேட்பார் என்ன செய்வார்.
ம்.
போர் நாள் வடக்கில் மூடப்பட்ட தொழிற்சாலைகள் மீள திறக்கப்படும். வடமாகாண ஆளுநர் வேதநாயன் உறுதி. வேதநாயன் ஐயா தான் உறுதி எழுதிக்கிறார். அப்போ அவரும் சொல்லணும், இந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணாதேங்கோ, என்ன முதலே தம்பி பேர் விளைய விடா பார்த்து போடக்கூடாது, அப்படி தமிழ் பேரை போடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டா என்ன விஷயம் முடிஞ்சுது இல்லையே.
செய்ய முடியுதோ?
அப்போ அவர் என்ன, அவர் கொஞ்சம் உற்சாகமான ஆள், நேர்மையான ஆள் அவரை போட்டுருக்குறாங்க. ஆனால் அவரே முதலே சொல்லிவிட்டா விஷயம் முடிஞ்சுது.
ம்.
தம்பி எல்லாம் செய்யுங்கோ, இந்த பாரம்பரியம் பேரோட பாருங்க, உங்கள்கிட்ட பேரோட பேருந்து காங்கேயத்துறை சீமேந்துக்கு கொழும்பு சீமேந்தன்னு போட்டு விட்டுறாரே, அது காங்கேசன் சீமேந்தன் இருக்கணும். என்ன பரந்தன் ரசாயன மருந்துன்னு போடணும்.
ஆங். ம்.
என்ன அன்னு போடணும்.
நல்லா இருக்கும்.
ஆனால் உப்பு அன்னு போடணும். என்ன நாங்கள் வடக்கல்ல தமிழ் உப்புன்னு போட சொல்ல இல்லை, ஆனையற உப்பு இடத்தை போட்டால் விஷயம் முடிஞ்சேடா.
அலுவல் முடியுது பிரச்சனை. ம். ஏன் ப்ரோ வேறு வேறெல்லாம் கொண்டு வரீங்க?
இப்போ தமிழர் உப்புன்னு போட்டுறாங்க, போட சொல்கிறோம் இல்லை, ஆனையற உப்பு காங்கேசன் சீமேந்து அவ்வளோ போட்டால் காணும்.
வேறு என்ன கட்டினாங்க?
வேற என்ன கேட்டோம்?
சுசுப்பி தானே கட்டினாங்க.
என்ன எங்களை நீங்கள் குறை நீக்காதீங்க.
இதை கூட தராட்டில்
நீங்கள் ஏதோ வில்லங்கமாக நீக்கிறோம் எங்களை. நாங்கள் சும்மா எங்களை பேரை போடுங்கள சொல்கிறோம், அதுதான் அவ்வளோதான்.
சும்மா எங்கடா. ம்.
அது எங்களையாக்கள் உப்பத்தை எங்களை பொடிகளுக்கு பேர் வைக்கிறது எங்கள் விலங்குகள் ஈசு ஓஹோண்டால் என்ன பேரே தமிழில் மறந்துட்டு எல்லாம் பூர்ணா.
ம்.
இது சரி. மியன்மாரை உலுக்கிய நிலநடுக்கம் 1000 தாண்டியது பலி எண்ணிக்கை. மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்தவர் மரணம் மல்லாவியிலே. அந்த அவர் தான். சரி, இஞ்சாலே முடிஞ்சது, செய்திகள் முடிவடைந்தது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை செய்திகள் முடிந்தது.
சங்கநாதத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
சங்கநாதத்தில் கிடக்கிற தலைப்புகளை
நான் பிறகு வாசிப்பேன் முருகன். என்ன முக்கியமான விஷயங்கள் போட்டுக்கிறாங்க.
தலைப்பு செய்திகள் இருந்தால் அதை சொல்லிவிடுவோம்.
ம்.
ஏன்னா ஆலடி மாநாடு பற்றி கிடக்கு. இங்கே நல்லா இருக்குது. நெற்றிக்கண் துறப்பினும் குற்றம் குற்றமே.
ம்.
யார் சொல்லுவாங்க?
60 பேர் பார்ப்போம்.
இல்லை, யார் இல்லை, அந்த இவரை சொன்ன நக்கீரரோ.
ஆ சொன்னதா நக்கிறரா?
இஞ்சால கவிதைகள், இஞ்சால வியாச பதில்கள், இதெல்லாம் நல்ல படாப்பா. IPL அதிக முறை ஆரஞ்சு தொப்பி எடுத்தவர்கள். நல்லா இருக்குது. எல்லை மீறும் சமூக வலைத்தளங்கள் பாவனைகள்.
ம்.
போருகால உள்ளட்ட அங்கால போட்டாங்க, லவ்வுக்குங்க அங்கால போகிறான்.
ம். ம். ம்.
ஆட்சி அறிவுரை பிள்ளைகளை விளையாட விடுங்கோ ஆட்சி சொல்கிறா.
ம். சொல்கிறா.
இதைத்தாடா நாங்களும் சொல்கிறோம்.
இதெல்லாம் வாசிப்போம் ஒரு விஷயமா வாசிப்போம் பாருங்கவா.
எல்லாம் வாசிப்போம் பாருங்க.
ம்.
மனசுக்கு உங்களோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது எங்களுக்கு.
இவங்க வாசிப்பாங்க, நாங்கள் வாங்க.
வாசிப்பாங்க, நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு கேட்குது கேட்குது.
ம்.
கடன் என்னும் மாயவனை மீன் வாங்கலையோ மீன்.
ம்.
அரவணை தவளை நிராகரிக்க வைத்து விட்டீர்கள். அன்று அன்று அரவணைத்தவளை இன்று நிராகரிக்க வைத்து விட்டீர்கள்.
அன்று நல்லா இருக்கு என்ன?
ஏனடா
கொஞ்சம் பார்ப்போமா? பார்த்துருங்க, பொறுத்துருங்கள்.
நல்லா இருக்குது சின்னாக்கு நல்லா இருக்கா
ம். ம். அன்று சொன்னியே இப்போ வேணான்றி.
என்று சொன்னியே, இன்றைக்கு என்ன செய்திட்டியே?
ம். அப்படி. ம். அப்படி சினிமா அந்த நீங்கள் சொல்லணும்னு யோசிக்கிற நீங்கள்.
ஓ, சினிமாவை பார்ப்பேன்.
ம்.
எங்கே அந்த வெண்ணிலா மறைந்தது?
ம்.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த அங்கே நாங்கள் கொழும்புல போனாங்க.
கொழும்பு ஃபுல்லாக இந்த பாட்டாக தான் இருந்தது தெரியுமா உங்களுக்கு?
ஒரு அண்டி பாவம், அவ நல்லவ என்ன, அவக்கு இவர் இறந்தது சத்தியான கவலை.
ம்.
அவ சாமத்திலே ஒழும்பி போன்ல இந்த பாட்டை போட்டுண்டு ஒழும்பி இருந்து பார்க்குறாவ.
எங்கே அந்த வண்டில?
அந்த பிள்ளையிலே தனக்கு விருப்பமா, அவன் முகத்தை பார்த்துட்டே இருக்கிறான் தனக்குண்டு சத்தியா கவலைப்பட்டா. என்னடா உண்மையிலே இப்படியெல்லாம் இருக்கிறவன் என்ன?
ம்.
ம்.
சினிமா அங்கே சினிமாவிலே எங்கே அந்த வெண்ணிலா மறைந்தது. இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனான மனோஜ் பாரதி ராஜா 48 மார்ச் 28 மாரடைப்பு. அது நாங்கள் அன்றைக்கு அவருக்கு அண்ணாமெல்லாம் தெரிவிச்சு நாங்கள்.
ம்.
இது இங்கே பார் நம்ம ஆள் குட் பேட் அக்லி சாதனை படைக்கும் தெரியும் என்னண்டு.
அவர் படம் நடிச்சோன்னு சார் என்ன?
ஓ, ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடிப்பில் முதல் முறையாக உருவாகியிருக்கும் திரைப்படம் குட் பேட் அக்லி. GV Prakash இப்படத்துக்கு இசையமைத்துள்ளார். சுமார் ரூபாய் 250 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள இப்படம் உலகளவில் ரூபாய் 500 கோடிக்கு மேல் வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் குட் பேட் அக்லி படத்தின் தயாரிப்பாளர் ரவிசங்கர் இப்படம் குறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய விடயம் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
ம்.
அதில் குட் பேட் அக்லி திரைப்படம் இதுவரை தமிழ் சினிமாவில் வெளியான படங்கள் முதல் நாளில் வசூலித்ததை விட அதிக வசூல் செய்து சாதனை படைக்கும் என்று தெரிவித்துள்ளார். அட்ட தலையின்ற ஓடும் படம் ஓடுது.
அப்போ முதல்ல இருந்து இப்போ மட்டும் விஜயோட அஜித்தின படத்தை அந்த பொங்கல் கிட்ட கொண்டு வந்துருவாங்களே என்ன?
கிட்ட கொண்டு வந்துடுவாங்க, கிட்ட கிட்ட கொண்டு வந்தால் வில்லங்கத்தில் ஓட விடுவாங்க போட்டிக்கு ஓட விட்டு. பாத்தி நடிச்சோன்னா அங்கே கார் ரேஸ் ஓடினாலும் ஆள் இந்த முறை ஒரு புது கெட்டப்பில் வருது. என்ன விஜயோ அவர் ஒரு கடைசி படம் ஒன்று நடிக்கிறார்.
விஜயா நடிக்கிறார் போல
அவர் இதோடு சேர்ந்தார். அவர் நீ முதலமைச்சர் ஆகிறார்.
ஜனநாயகன்.
பொங்கல் கொண்டாட வருகிறான் ஜனநாயகன். தளபதி விஜய் அரசியலில் களமிறங்கியுள்ள காரணத்தினால் சினிமாவிலிருந்து முழுமையாக விலகப் போகிறார். ஜனநாயகன் திரைப்படம் தான் தனது கடைசி படம் என அறிவித்துள்ளார். அதன் பின் முழுமையாக அரசியல் மட்டும்தான் என்று கூறியிருக்கிறார். இயக்குனர் கேச் வினோத் இயக்கி வரும் இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது நடைபெற்று வருகிறது.
ம்.
இப்படத்தில் விஜயுடன் இணைந்து மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே, பிரியாமணி, கௌதம் மேனன், பாபி தியோல் உள்ளிட்ட பலர் நடத்தி வருகிறார்கள். அனிருத் இப்படத்துக்கு இசையமைத்து வருகிறார். சமீபத்தில் இப்படத்தின் ரிலீஸ் குறித்து அறிவிப்பை வெளியிட்டனர்.
ம்.
அதன்படி வருகிற 2026 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படம் வெளிவரும் என அறிவிக்கப்படும். கனகாலம் கூட என்னடா அந்த படம் அது கிட்ட வரும்போதும்.
வார வருஷம் வார வருஷம் உங்களோட பார்ப்போம்.
இந்த நிலையில் ஜனநாயகன் படத்தில் முதல் பாடல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி விஜய் ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஜனநாயகன் படத்தின் முதல் பாடல் வருகிற ஜூன் 22ஆம் தேதி தளபதி விஜயின் பிறந்த நாள் அன்று வெளிவரும் என கூறப்படுகிறது. பாத்தியோ, ஜனவரி இவர் இந்த படம் முடிய முதலமைச்சர் கதிரையில் போயிருக்க.
ம்.
சரி, எப்படி விஷயத்தை கொண்டா அடுத்த வரையும் எலெக்ஷனு 26 27.
<laughs> எலெக்ஷன். ம் 26.
அப்போ சரி, இதோட அவர் கதிரையில் போய் இருப்பேன். சரி, ஆனால் நடக்கட்டும். என்ன யாருண்டாலும் வந்து செய்யணும். எல்லாரையும் நாங்களும் அனுராஜ் நேற்று நாங்கள் வருவார் செய்கிறார் செய்கிறார். இன்னும் ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
ம்.
பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டிருக்கு 10 ரூபாவால், கேஷ் 400 ரூபாய்க்கு மேலே அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ஆ.
எப்படி விளையாட்டு?
அங்கே குறைச்சி இங்கே கூட்டுறாங்க. பாவம்.
சுகமான விடியல், வலம்புரியின் மருத்துவ சுடர், வளர்ந்து வரும் பிள்ளைகள், பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியவை.
எல்லாம் தனியாக வாசிப்போம்.
அருமை.
எல்லாம் எடுத்து இது சங்கனா தான் ஃபுல்லாக வாசிக்கலாம் போல என்ன.
வாசிக்கணும், சங்கநாதம் வாசிக்கணும். போன வாசி நாங்கள். இத்துடன் நாங்கள் இந்த செய்தி கண்ணோட்டத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்கள்.